Soodhu Kavvum part two. Soodhu Kavvum ரெண்டாயிரத்தி எட்டில் வந்துச்சு. விஜய் சேதுபதிக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக். விஜய் சேதுபதிக்கு மட்டும் பிரேக் இல்லை, அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நிறைய பேருக்கு அதில் ஒரு பெரிய பிரேக்குன்னு சொல்லலாம். அசோக் செல்வன் அதிலிருந்து கொஞ்சம் வேறு ரீச்சுக்கு போனார். அதே மாதிரி பாபி சிம்மா அதிலிருந்து வேறு ரீச்சுக்கு போனார். இந்த மாதிரி அதில் வந்து ரமேஷ் திலக் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் ஆனார். இப்படி எப்படி பதினாறு வயது நிலை படத்தில் டாக்டர் கேரக்டரை தவிர அந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே ஒரே படத்தில் ரொம்ப பெரிய ஆள் ஆனாங்களோ, அதே மாதிரி அந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே டப்புன்னு வந்து பெரிய ஆள் ஆனாங்க. அந்த அளவுக்கு soodhu kavvum படம் ஒரு டார்க் ஹியூமர் பற்றி சொன்ன ஒரு படம். அப்படி ஒரு ஜான்ரா இருக்குங்கிறதே அன்றைய காலகட்டத்தில் யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்படி ஒரு ஜான்ரா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி சூப்பராக எடுத்துருப்பார் நலன் குமாரசுவாமி. ஸோ அந்த படத்தோடைய சீக்குவல் அப்படிங்கிறது போது நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு தானே இருப்போம். அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த படத்துலேயே உட்காந்தோம். அதில் ஒரு முக்கியமான கீ ரோல் பண்ணது யாருன்னா கருணாகரன். ஸோ இதுலேயுமே வந்து கருணாகரன் தான் ஒரு கீ ரோலே பண்ணுறாரு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் mirchi siva சூப்பர் ரோல் ஒன்று பண்ணுறாரு. எல்லாமே வந்து ரோல் இருக்குது. ஸோ இப்போ கதைப்படி பார்த்தீங்கன்னா அந்த soodhu kavvum கதைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு திருட்டுத்தனமான அது ஒரு கேங்கு, அதை என்ன திருட போகிறாங்க, இதுதான் விஷயம். ஸோ இதையுமே அதே சொல்கிறாங்க. ஆனால் கருணாகரன் அப்போ வந்து ஒரு சாதாரண அப்பா கிட்டேருந்து நேர்மையான அரசியல்வாதிகிட்டேருந்து பிடுங்குறவர். அப்புறம் அமைச்சராகிறாரு. அப்புறம் அமைச்சரானதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகிறதுக்காக பணத்தை பட்டுவாடா பண்ணும்போது தேவையில்லாத ஒரு இடத்துல லாக் ஆகிக்கிறாரு. அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு ரெண்டு பேரும் சுற்றுறாங்க. இப்படி தான் இந்த கதையை வந்து கட்டமைக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, soodhu kavvum two வந்து ஒரு கதை வந்து நேர்த்தியாக நம்ம சொல்ல வந்த விஷயத்த point by point point by பாயிண்ட்னு அப்படி சொல்லிடுவாங்க. இதில் நம்மளை வந்து நேர்த்தியாக சொல்ல வைக்காமல் லென்த்தியாக சொல்கிறேங்கிற பேரில் உட்கார வச்சு என்னப்பா சொல்ல வரீங்க அப்படிங்கிறது புதுசு புதுசாக கற்பனையை புகுத்துறேங்கிற பேரில் எல்லாத்தையும் புகுத்தி வச்சுட்டு நம்மளை வந்து கொலையாக கொண்டு விட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து பார்க்க வரோம் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு எங்களுக்கு கொஞ்சமும் குறையாமல் இருக்கணும். ஆனால் இங்கே எல்லா இன்ட்ரெஸ்ட்டுமே அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. செகண்ட் ஹாஃப்ல ரொம்பவே சலிப்பு தட்டுது. எல்லாத்தையும் இமிடேட் பண்ணுறேன், எல்லாரையுமே வந்து கலாய்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. சுத்தமாக சகிக்கலை. அதே மாதிரி வந்து ஒரு பாட்டெல்லாம் இருக்குது, சர்ச்சில் பாடுற பாட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு மியூசிக்கு சென்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது சூது கவ்வும்ல வந்து அந்த பிஜிஎம்மை வந்து பல பேருடைய செல்ஃபோனில் ரிங்டோனாகவே வச்சாங்க. அந்த பிஜிஎம் ஒன்று கூட இங்கே போடவே முடியல. அட்லீஸ்ட் அந்த பிஜிஎம் போட்டிருந்தாலும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு ட்ரோன் ஷாட்லாம் வரும், அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளாம் எதிர்பார்க்காத ஷார்ட்ஸ்லாம் வரும், வித்தியாசமாக போகும் கதையெல்லாம். இதெல்லாம் அது மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப வேகா, ரொம்ப இதாக அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் துளியும் சம்மந்தமே இல்லாத மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. கருணாகரனே அதில் ஒரு சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். இதில் வந்து அதுலேயே டம்மியாக ஒன்று பண்ணியிருக்காரு. இதோட ரொம்ப முக்கியமாக சந்திரசேகர் வந்து ஒரு ரோல் பண்ணுறாரு, அதுவும் பெருசாக ஒன்றும் இமிட்டேட் பண்ணலை. அதே மாதிரி எம்எஸ் பாஸ்கர் அதில் நேர்மை கடைசி வரைக்கும் நேர்மையாக மட்டுமே தான் இருக்கும். இங்கே ஒரு நேர்மைங்கிற பேரில் வந்து அரசியல் சூழ்ச்சிகள்லாம் பண்ணுறாரு. ஸோ அரசியல் சூழ்ச்சிகள் பண்ணனா அப்புறம் என்ன நேர்மை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் உண்டு பண்ணுது.
இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் லாஜிக் பார்க்கக்கூடாது. ஏன்னா எந்த போலீஸ்காரன் எப்போ உள்ள வருவான்னு தெரியாது. அதே மாதிரி வந்து இந்த இந்த படத்தை பார்க்கும்போது மேஜிக் இருக்கான்னு அதையும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் soodhu kavvum படம் பார்க்கக்கூடாது. இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆர்டிஸ்ட் யாருன்றலாம் பார்க்கக்கூடாது. இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் காமெடி இருக்கான்லாம் பார்க்கக்கூடாது. இது எல்லாமே இல்லாமல் நீங்கள் ஒரு படம் பார்க்கணும்னா soodhu kavvum two படத்தை நீங்கள் பார்க்கலாம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.